போற போக்க பார்த்தா hardik pandyaவை பின்னுக்கு தள்ளி Surya kumar yadav T டுவெண்ட்டியோட கேப்டன் ஆயிடுவாரு போல இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு டூர் போய் அங்கே T twenty series, O D I series ரெண்டுமே விளையாட போறாங்க. இதுல hardik pandya என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஓடிஐ சீரீஸ்லாம் விளையாட மாட்டேன்ப்பா, டி டுவெண்ட்டி மட்டும்தான் விளையாடுவேன்னு சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டோடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, டி டுவெண்ட்டிக்கு கண்டிப்பாக hardik pandya தான் கேப்டனாக லீட் பண்ண போறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவருக்கு தான் கேப்டனாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு, அதனால என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாருன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது இப்போ திடுதுப்புன்னு என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, ஸ்ரீலங்காக்கு எதிரான போட்டியில hardik pandya கேப்டனா இருக்க போறது இல்ல, Surya kumar yadav தான் கேப்டனா இருக்க போறாங்களாம். ஏன்னா நம்மளோட ஹெட் கோச்சான கௌதம் கம்பீரும் அஜித் அகர்கரும் சேர்ந்து தான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்கண்ணா. ஏன்னா டி டுவெண்ட்டிக்கு வந்து ஆல்ரெடி ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆயிட்டார் இல்லையா, அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான கேப்டனை வந்து உருவாக்கணும். அதனால Surya kumar yadav வந்து இப்ப இருந்தே டி டுவெண்ட்டி கேப்டனா போட்டு அடுத்த டி டுவெண்ட்டி சீரீஸ் எல்லாத்துலயுமே அவரை லீட் பண்ண வச்சு அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ள அவரை தயார்படுத்தணும். இதனாலதான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே ஷாக்கிங்கா வந்திருக்குங்க. இப்ப Surya kumar yadav வந்து கேப்டன் ஆக்குறதுக்கு ஆதரவுகள் எதிர்ப்புகள் ரெண்டுமே கலந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேர் Surya kumar yadav கேப்டன் ஆறது சரியான விஷயம்தான்ப்பா, ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் கேப்டனா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம டி டுவெண்ட்டில நம்பர் ஒன் பேட்ஸ்மேனா Surya kumar yadav வந்து இருக்காரு. அதனால இவரை வந்து கேப்டனா போறது சரியான விஷயம்தான். ஏன்னா போன ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்சவொடனே நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கூடயும் சவுத் ஆப்பிரிக்கா கூடயும் டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து விளையாண்டோம். அந்த ஒரு சீரீஸை வந்து Surya kumar yadav லீட் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதனால அவரே கேப்டன் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னதான் இருந்தாலும் தப்பு தான்ப்பா, Surya kumar yadav போனவனே hardik pandyaவுக்கு தான் அந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்கணும், சூர்யகுமார் யாதவுக்கு ஏன் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் இந்த விஷயத்துக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவு பண்றாங்கங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல Surya kumar yadav T டுவெண்ட்டியோட கேப்டன் ஆனா அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா hardik pandyaவுக்கு வந்து ஆல்ரெடி அவருக்கு பல ப்ரெஷர் வந்திருக்கு. அவர் ஒரு ஆல்ரவுண்டரா வந்திருக்காரு. அவர் பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அதுவும் போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லலாம் அவர் போட்ட ஓவர்ஸ் தான் ரொம்ப குரூஷியலாக வந்துருந்துச்சு. ஆல்ரெடி அவருக்கு ரெண்டு விதமான ப்ரெஷர் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவருக்கு இன்னும் கேப்டன்சி பொறுப்பையும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து பாதிப்பு வந்து ஏற்படலாம். இது மட்டும் இல்லாம hardik pandya பவுலிங் போடும்போது அப்பப்ப அவருக்கு இன்ஜுரி வேற ஏற்படுறது. அந்த இன்ஜுரியில இருந்து ரெக்கவரி ஆகி வர்றதே ரொம்ப கஷ்டமா வந்திருக்கு. ஓடிஐ வேர்ல்டு கப்ல கூட இப்படிதான் இன்ஜுரி ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் நிறைய மேட்சஸ் வந்து விளையாடவே இல்லை. ஆனா ஒரு கேப்டனா இருக்கக்கூடியவர் வந்து ரொம்பவே ஃபிட்டா வந்து இருக்கணும். அது வந்து hardik pandyaவுக்கு வந்து செட் ஆகாது. ஆனா சூர்யகுமார் யாதவுக்கு வந்து இது விஷயம் கரெக்டா வந்து செட் ஆகும். ஏன்னா Surya kumar yadav பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்ஜுரி, மேட்சை விளையாட முடியாதுன்னு சொல்லி அவர் ரொம்ப நாள் ரெஸ்ட்லாம் இருந்ததே இல்லை. மேக்ஸிமம் நிறைய மேட்சஸ் எல்லா மேட்சஸையுமே கரெக்டாக வந்து விளாண்டுருக்காரு. அதனால ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சூரியகுமார் யாதவுக்கு தான் கேப்டன்சி பொறுப்பு வந்து கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனால் அதே சமயத்தில் சூரியகுமார் யாதவுக்கு வந்து கேப்டன்சி பொறுப்பை கொடுத்தாலும் அந்த பொறுப்புனால அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டியில் ஒரு அதிரடியான ஆட்டத்தை கொடுக்கக்கூடியவர், மேட்சை எப்படி வேணால் மாற்றக்கூடிய திறமை வந்து அவருக்கு வந்து இருக்கு. ஒருவேளை அவருக்கு கேப்டன்சி பொறுப்பை கொடுத்து அந்த ஒரு ப்ரெஷர்னால அவரால் பேட்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமாக வந்து போயிடும். அதனால சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன்சி பொறுப்பை கொடுத்தாலும் அவர் கேப்டன்சி பேட்டிங் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்தியன் cricket டீம்னால சாதிக்க முடியும். இல்லைன்னா கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னும் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான இந்தியன் டீம் ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணலை. இதில் வந்து யாரை கேப்டனாக போடுறாங்க, யாருக்கு என்ன வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.